மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வாரமாக, அதாவது மூணாம் தேதியிலிருந்து கிளாட் அப்படிங்கிற ஒரு ஏஐ வருகையினால ஐடி துறை வந்து ஒரு பெரிய உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பங்குச்சந்தையில் மட்டும் இருபத்தைந்து லட்சம் கோடி வரைக்கும் இழப்பை சந்திச்சிருக்கு. இது வேலை இழப்பை ஐடி துறையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
இல்லை, இது கிளாடுங்கிறது ஒரு நியூ மாடல், ஏஐ மாடல். இப்போ நீங்கள் சாட் ஜிபிடி இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அது மாதிரி இவங்க ஒரு புது மாடல்.
ம்
இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து சாட் ஜிபிடியில் வந்து ஒரு டாக்குமெண்ட் போடுறது, ஜென்ரேட் பண்ணுற லெட்டர் ஜென்ரேட் இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த லீகல் பாலிசிஸ், கம்ப்ளையன்சஸ் இதை பற்றி ஒரு நியூ மாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவங்க சொல்கிறது என்னென்னா, இமேஜின் that முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், இருபத்தி ஏழு நாள் ஒரு வாரத்தில், இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு country of geniuses are tirelessly working for you.
ம் ம்
உங்களுக்காக வந்து எப்போனாலும் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
கண்ட்ரி ஆஃப் ஜீனியஸ், ஒரு நாடே உங்களுக்காக ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு மாடல் அப்படிங்கிறது இது ஒரு ரொம்ப பாத் பிரேக்கிங் மாடல்.
ம் ஏற்கனவே ஒரு ஏஐ இருக்கு இல்லையா? இப்போ இதோட இந்த ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க கிளாட்ல, இது என்ன அப்டேட் இது?
இல்லை, இந்த அப்டேட் ஸ்பெசிஃபிக்கலி வந்து எங்கே ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கோல்ட்மேன் சாக்ஸ் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த கிளாட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நிறைய லீகல் இது டாக்குமெண்ட்ஸு, கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் நாங்கள் இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து இது வரைக்கும் மேனுவலாக தான் நம்ம பண்ணியிருந்தோம். இதை வந்து டக்கு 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 டக்குன்னு இந்த மாடல் பண்ணுறதுனால இது specifically made for application services லேயர்னுவாங்க.
ம் ம்
இன்ஃபேக்ட் ஏன் நம்ம கொஞ்சம் லைட்டாக பயப்படணும் அப்படின்னா, இந்தியாவில் வந்த வர மெயின் பிஸ்னஸ் வந்து அந்த அப்ளிகேஷன் லேயரில் தான் நம்ம பல ஐடி சர்வீசஸ் கம்பெனி வந்து இந்த லேயரில் தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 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 ம்
அதனால் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு இது, நீங்கள் சொன்னீங்க இருபத்தஞ்சாயிரம் கோடி பங்கு சந்தை, இருபத்தஞ்சி லட்சம் கோடி பங்கு சந்தையில் போயிருக்குன்னு.
இருபத்தஞ்சு லட்சம் கோடி.
அதுக்கு ஒரே பயம் வந்து இந்த அப்ளிகேஷன் லேயரில் அஃபெக்ட் ஆனது தான்.
இது அறிமுகம் தானே இருக்கு. உடனே பங்குச்சந்தையில இழப்பு அப்படின்ற பார்க்குறப்போ இதோட ஆபத்து அப்படிங்கிறது எந்த அளவுல இருக்கும்? வேலை இழப்புலாம் ஐம்பது விழுக்காடு இருக்குன்றாங்களே.
இல்லை, டெஃபினட்டாக சார். சரி, எல்லாரும் எல் எப்பயுமே ஒன்று அறிமுகம் ஆகும்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனராக யோசிச்சு பாருங்களேன். ஓ, இதை நான் யூஸ் பண்ணேன்னா எனக்கு வந்து காஸ்ட் கட் ஆகுது, எஃபிஷியன்ட் ஆகுது. சரி, எல்லாருமே வந்து காஸ்ட் கட் வந்து கடைசிங்க, எஃபிஷியன்சி தான் நிறைய நிறைய நிறைய.
ம்
இன்றைக்கி நான் வந்து பத்து நாளில் பண்ண வேண்டிய வேலை எனக்கு ஒரு நாளில் முடியுதுன்னா எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸுமே அதை நோக்கி தான் போவாங்க.
ம்
நான் மேனுவலாக பண்ணுறதுக்கு நான் நல்லா பண்ணுவேன், பத்து நாள் ஆகும்னு. நான் ஒரு ஏஐ ஏஜென்ட்டை வச்சு ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சதவீதம் அது கரெக்டாக நான் பண்ணிட்டேன்னா, அந்த ஒரு பர்சன்ட் நான் ஒரு நாள் வந்து ஒரு ஆள் வச்சு பண்ணேன்னா எனக்கு ரெண்டு நாளில் வேலை முடியுது.
ம் ம்
சரி, இப்போ நம்ம வந்து முன்னே வந்து ஒரு ரயில்வே டிக்கெட் வந்து நார்மலாக புக் பண்ணியிருந்தோம், போய் கவுண்டரில் வாங்கிட்டு.
ம் ம் ம்
எதுக்காக ஆட்டோமேஷன் பண்ணோம்? மோர் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும், நிறைய க்ரௌட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அப்படி தான்.
ம்
ஸோ எப்பயுமே வந்து பிஸ்னஸஸ் வந்து will always look for more efficient.
ம்
ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு, ஏன்னா உலகம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளே வந்து ரீல்ஸ் பார்க்குற முப்பது செகண்ட் மேலே நம்மளுக்கு அட்டென்ஷன் கிடையாது.
ம் ம்
அது மாதிரி அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கிறதுனால நம்ம வே நம்ம வேலையை எவ்வளோ வேகம் பண்ணுறதுக்காக என்னென்ன டூல்ஸ் வருதோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ம்
அதனால் வந்து இது இன்ட்ரொடக்ஷன் வந்து இது ஓகே. ஏன்னா இது ஆரம்பமே இப்படி இருந்துச்சுன்னா இன்னும் இம்ப்ரூவ் ஆக இன்னும் என்னென்னலாம் ஆகுங்கிறது.
ம் ஆமாம், அவர் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாரு. இந்த சிஇஓ, ஆந்த்ராபிக் சிஇஓ சொல்றாரு, ஐம்பது விழுக்காடு போகும். அது யாருக்கு போகும் அப்படின்னா சாதாரண நடுத்தர அளவில் ஐடி துறையில் வேலைக்கூடிய ஆட்கள் தான் சொல்றாரு. பெரும்பாலும் அவங்க தான். அவங்களுடைய வேலையை போயிடுச்சுன்னா ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அவ்வளோ பேருக்கு வேலையை இழப்புனா எங்கே போவோம்? ஏற்கனவே க இதற்கு முன்னாடிலாம் கொத்து கொத்தா தூக்குனாங்க. இப்போ தான் ஒரு பதினேழு பேரை தான் வந்து அந்த தூக்கு நேரத்துக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கூட போன மாதம் பேசியிருந்தோம்.
ஆ பேசணும்.
இப்போ திரும்பியும் இது இப்படி வந்திருக்குன்னா இன்னும் வேலை இழப்பு அதிகமாகும் இல்லையா?
இல்லை வே சார், வேலை இழப்புங்கிறது டெக்னாலஜி வளர வளர இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
ஆனால் அந்த வேலை இழக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வேலைகள் சேரும்.
ம்
நம்ம தயார் பண்ணிக்கணும். We have to future proof ourselves, அதுதான் முக்கியம்.
ம்
இப்போ நான் திரும்பி அந்த சும்மா ரொம்ப சிம்பிளாக ரயில்வே டிக்கெட் எக்ஸாம்பிள் போனோன்னா, நான் டெக் டிக்கெட் கவுண்டரில் வெறும் மேனுவலாக தானே கொடுப்பேன்னு சொல்லியிருந்தவன் வந்து இன்றைக்கி கவுண்டரில் இருக்க மாட்டான்.
ம்
நான் அந்த கொஞ்சம் கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டு நான் இது பண்ணுறவங்க இது பண்ணு, அந்த கம்ப்யூட்டர் ஸ்கில்லுங்கிறது அன்றைக்கி தேவைப்படுது.
ம்
இன்றைக்கி அதை மாதிரி உங்களுக்கு என்ன, you have to future proof yourself.
ம்
உங்களுக்கு அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன்.
ம்
அப்போ அதில் சொல்கிறாங்க, if your job நீங்கள் லேப்டாப்லேயே உங்கள் வேலை முடிஞ்சிடுச்சுன்னா
ம்
ஏஐயால் உங்கள் வேலை இம்பேக்ட் ஆக போகுதுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்கன்னு.
ம்
ஸோ அது என்னென்னா, you have to start using your brain a lot. நிறைய ப்ராப்ளம் சால்விங், கிரிட்டிக்கல் திங்கிங் இதெல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு வேலை பண்ணேன்னா.
ம் ம் கிரிட்டிக்கல் திங்கிங், அவர் கிரிட்டிக்கல் திங்கிங், மேனேஜ்மெண்ட், இந்த ரெண்டு இதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு.
ஆமாம், அப்சல்யூட்லி.
ம் அப்போ அதுக்கு எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்றது கிரிட்டிக்கல் திங்கிங்கும் மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் வராது இல்லையா அந்த ஸ்கில்ஸு?
இல்லை, எல்லாருக்கும் வராதுங்கிறது கிடையாது சார். நம்ம இது வரைக்கும் இதுதான் எனக்கு வேலை கொடுத்துருக்குங்கிறத நம்ம எல்லாருமே இதில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு சர்வைவல் ஆஃப் the fittest தானே. நான் இங்கே சர்வைவ் ஆனேன்னா எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அதை பண்ணி தான் ஆகணும். சி இன்றைக்கி நேற்று நம்ம ஃப்ரெண்டு ஒரு அப்ளிகேஷன் அனுப்பிச்சிருந்தார். அதாவது ஐம்பது லாங்குவேஜில் இந்த நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இலக்கணம் கிராமரை வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்குற கொடுக்குற மாதிரி.
ம்
அவருக்கு வந்து கம்ப்யூட்டர் தெரியாது, இங்கிலீஷ் சுமாராக தான் தெரியும்.
ம் ம்
வெறும் ஏஐ ப்ராம்ப்டிங் வச்சு பண்ணி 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 ப்ரொடக்ஷன் லெவல் அப்ளி அப்ளிகேஷன் போன மாதம் லான்ச் பண்ணி நீ நூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அதுக்கு.
ம்
ஸோ நீங்கள் வந்து இப்போது இப்போ ஒரு ஊபர் ஓலா கூட நம்ம வந்து யாரோ ஒருத்தர் டேய் எனக்கு இது டாக்ஸி வந்து கஷ்டமாக இருக்குன்னு யோசிச்சதுனால தான் அந்த யோசனை தான் இனிமேல் நீங்கள் எல்லாத்துலேயுமே பண்ணணும்.
ம்
இப்போ நான் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துல இந்த இது இருந்தால் நல்லாயிருக்கும், how can I do it with ஏஐன்னு அந்த திங்கிங் ரொம்ப ஜாஸ்தியாக டெவலப் ஆகி ஆகணும்.
ம் அதற்கான அந்த டைம் பீரியட் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஐடி லெவல் பக்கம் டக்குன்னு தூக்கிட்டாங்கன்னா அவங்க அந்த புதுசாக வரக்கூடிய அந்த டெக்னாலஜி கற்றுக்கணும். அந்த டைம் பீரியடுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
இல்லை சார், அது அது வந்து while we have to be கொஞ்சம் ஒரு பேனிக் மோடில் நம்ம எல்லாருமே கொஞ்சம் நம்ம தயார் பண்ணி தான் ஆகணும்.
ம்
ஆனால் இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கத்தான் செய்யறது. அதாவது என்னென்னா, ஜூனியர் டெவலப்பர்ஸ் வேண்டாம், சீனியர் டெவலப்பர்ஸ். ஜூனியர் டெவலப்பராக இருந்து தான் சீனியர் டெவலப்பராக போகும்.
ம்
ஜூனியர் டெவலப்பரோட வேலையெல்லாம் போய்டுங்கிறாங்க. அப்போ நீ எங்கே தான் நீ எக்ஸ்பீரியன்ஸை வ வர வச்சுப்ப? டேரெக்டாக நீ சீனியர் ஆக முடியாது, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறது. இது மாதிரி நிறைய கன்ஃபியூஷன். ரெண்டாவது வந்து A I cannot take accountability. இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் அனுப்பிச்சிங்கன்னா கூட இது நான் பண்ணேன், ஓ தப்புனா நான் தான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், அது மாதிரி உங்களால் ஏஐயால் அந்த மாதிரி பண்ண முடியாது.
ம்.
அதனால் எந்தெந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அக்கௌண்டபிலிட்டி வேணுமோ அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறையவே டைம் இருக்குது.
ம்.
அந்த அந்த வகையில் இந்த பங்கு சந்தை கூட ஒரு பேனிக்கில் தான் டவுன் ஆச்சே தவிர நம்மளோட top four three four firms வந்து அவங்களோட கான்ட்ராக்ட்ஸாக இருக்கட்டும், long term contracts, government compliances.
ம். அதோட அச்சம் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த ஃபால் ஆகுறதுன்னு சொல்றதை விட அதோட ஃபால் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னா, கொரோனாக்கு அப்புறம் அதிகமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு.
ஆமாம், சி ஆனால் கொரோனா சமயத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் பயந்தோம், எல்லாம் வேலைலாம் வேணும்.
ஆ.
அப்புறம் என்ன ஆயிடுச்சு, எல்லாருமே வீட்டிலேங்கிறதுனால நிறைய ஐடி தேவைப்பட்டது.
ம்.
அந்த அதனால் என்ன ஆயிடுச்சு, நிறைய ரெக்ரூட் பண்ணோம்.
ம்.
இப்போ கொஞ்சம் இந்த எஃபிஷியன்சிலாம் கொஞ்சம் ஜாஸ்தியானதுனால இவ்வளோ தேவையில்லைங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ அடுத்தது இது ஒரு வீழ்ச்சி மாதிரி வந்திருக்கு.
ம்.
இதுக்கு நம்ம தயார் பண்ணிக்க தான் ஆகணும், அதில் வேறு எந்த இதுவுமே இல்லை.
ஓகே, இந்த ஏஐ வருகையால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் எந்த மாதிரியான தாக்கம் இருக்கு? ஏன்னா உலகளவில் அமெரிக்காவிலே வந்துட்டு அதோட தாக்கம் இருக்கு அப்படின்றப்போ இந்தியாவில் என்ன மாதிரியான ஐடி நிறுவனங்கள் இருக்கு, என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, இது கொஞ்சம் நம்ம ஒரு இப்போ ஒரு ரீசெண்டாக என்விடியா சிப்ஸு ஏஐக்கு வந்து ரொம்ப தேவையானது வந்து ஹார்ட்வேர்.
ம்.
அந்த ஹார்ட்வேரு அப்புறம் அவங்க பேனிக் ஆகலை.
அவங்களும் பேனிக் ஆயிருக்காங்க அதனால. ஆ.
அவங்க வந்து சி ஒரு சிப்போட லைஃப் வந்து ஃபோர் இயர்ஸுங்க.
ம்.
அந்த ஃபோர் இயர்ஸ்க்கு வந்து சைனாக்கும் இந்தியாவுக்கும் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சூப்பர்மசியை வந்து வச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க.
ம்.
டெக் வார் மாதிரி இந்தியா தான் மூணாவது லார்ஜஸ்ட் கண்ட்ரி ஏஐ இதில், நம்ம எங்கேயுமே இல்லை இதில்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ மாடல்ஸ் கிரியேட் பண்ணுறது கன்சம்ஷனில் தான் நம்ம இருக்கோமே தவிர ஏஐ மாடல்ஸ் கிரியேட் பண்ணுறது இதெல்லாம் இப்போ தான் ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு.
ம்.
அதுவும் குளோபலாக யூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க ரெண்டு பேர் போகிற அளவுக்கு நம்ம இன்னும் இல்லை. அதனால தான் அந்த அப்ளிகேஷன் லேயரில் தான் நம்ம இன்னும் இருக்கோம்.
ம்.
இந்த end user software use பண்ணுறது இதெல்லாம்.
ம்.
ஸோ அந்த வகையில் கொஞ்சம் இம்பேக்ட் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி வந்து கோடெக்ஸு கோடெக்ஸாக இருக்கட்டும், கிளாடோட கோடாக இருக்கட்டும், நீங்கள் ஐடியா கொடுத்தீங்கன்னா அது பாட்டு கோட் ஜென்ரேட் பண்ணி பண்ணிடுது.
ம்.
ஸோ ஒரு பத்து டெவலப்பர் வச்சுட்டு பண்ண வேண்டிய வேலையை ரெண்டு ஆறு மாதம் பண்ண வேண்டிய வேலையை மேபி நான் ரெண்டு டெவலப்பர் வச்சு அது ப கொடுக்குற கோடை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி ஒரு மாதத்துல கூட என்னால் பண்ண முடியும்.
ம். ம். அவங்களே சொல்றாங்களே, பத்து பேர் வேலை பார்க்க ரெண்டு பேர் பார்க்கணும், புரோகிராமுக்கு புரோகிராமுக்கு வேலையே இருக்காருன்னு சொல்றாங்க.
அவ்வளோதான். அதனால் நாங்கள் எப்பயுமே முன்னாடியே சொல்லுவோம், அதாவது இன்னொருத்தன் எழுதின கோடை வந்து நீங்கள் படிக்கிறது தான் பெரிய ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொருத்தர் எழுதினா ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய ஸ்கில்.
ம். ம்.
இப்போ மறுபடியும் அதுதான் பெரிய ஸ்கில் ஆகுது. ஏன்னா ஏ எழுதின கோடை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுதான் பெரிய ஸ்கில் உங்களுக்கு.
அப்போ இனிமேல் வந்துட்டு ஒரு கம்பெனியில் வந்து எத்தனை ஆட்கள் இருக்காங்க அந்த எண்ணிக்கை முக்கியம் கிடையாது, நீங்கள் என்ன ஏஐ யூஸ் பண்ணுறீங்க.
இன்ஃபேக்ட் நீங்கள் போன கொஷினுக்கான ஆன்சர் கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க. பில்லபிள் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
முன்னெல்லாம் எப்போ இப்போ இந்த ஐடி நம்ம ஐடி துறை எப்படின்னா ஒரு ஆள் நூற்றி அறுபது மணி நேரம் ஒரு ஒரு மாதத்துக்கு வேலை செய்வோம்னு சொல்லிட்டு we bill for the hours, hundred and sixty ஹவர்ஸ்க்கு நான் இவ்வளோ டாலர்ஸ்னு நம்ம கஸ்டமரை பில் பண்ணுவோம்.
ம்.
இனிமேலுக்கு வந்து it will be result based.
ம்.
நான் இந்த ரிசல்ட் உனக்கு கொடுக்குறேன், நான் என்ன வந்து இது பண்ணுறேன், ஓ நான் இவ்வளோ ரிசல்ட் கொடுத்தேன்னா இதில் எனக்கு பேமெண்ட் கொடுன்னு அந்த மாதிரி தான் ஆகும்.
ம். ஓ.
அதனால் நேச்சுரலி அந்த நம்பர் ஆஃப் பீப்புள் ரெக்ரூட் பண்ணுறது வந்து கம்மி ஆகலாம்.
ம். அப்போது ஏஐ ஐடி துறையை பொறுத்த வரைக்குமே ஐடி நிறுவனங்களை தங்களை மாற்றிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சா, இல்லை உள்ளே வரவங்க தங்களை மேம்படுத்திட்டு வரக்கூடிய அந்த சூழல் வந்துருச்சா?
இல்லை, சி ஐடி துறை இங்கே இங்கே பாருங்களேன், இது வந்து புதுசு கிடையாதுங்க.
ம்
ரெண்டாயிரத்தில் டாட் காம் பஸ்ட் ஆச்சுங்க.
ஆமாம்.
அது மாதிரி பல ப இப்போ கோவிடு இது மாதிரி நம்ம பலதை பார்த்துட்டே இருக்கோம்.
ம்
எந்த ஐடி கம்பெனியும் க்ளோஸ் ஆகிடல.
ம் ஆ க்ளோஸ் ஆகலை, வேலை இழப்பும் இல்லைல்ல அப்போ.
வேலை வேலை எழு அதான் அந்த இண்டிவிஜுவல் தான் அஃபெக்ட் ஆகிறாங்க, ரைட்டுங்களா? அந்த எந்த எந்த இண்டிவிஜுவல் நீங்கள் அந்த டாப் டென் பர்சன்ட் பாருங்களேன், ஐடியில் இருக்கவங்க அவங்கெல்லாம் சர்வைவ் ஆகிட்டே தான் இருக்காங்க.
ம் ம்
Or maybe top fifty percent. அப்போது they are future proofing themselves. See, இப்போ இது வந்து நான் ரொம்ப ஈஸியாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சுனாமி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நம்மளுக்கு சுனாமி வந்தபோது கடலில் வந்து உள் வாங்கிச்சு.
ம் ம்
அப்போ நான் உள்ளே போய் விளையாடினா என் என் காலெல்லாம் ஒன்றும் எஃபெக்ட் ஆகலை அப்படின்னு நான் நினச்சேன்னா அது தப்பு.
அப்போ நீங்கள் அந்த டாப் டென் பர்சன்ட் சொன்னீங்க. அப்போ வந்துட்டு பெரிய பெரிய ஐடி நிறுவனங்களில் ஐஐடி மெட்ராஸ் அந்த மாதிரி இடத்துல படிக்கக்கூடியவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பா? அந்த ஐடி துறைன்றது அந்த மாதிரி தான் வடிவமைக்கப்படுதா?
இல்லை இல்லை நான் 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 படிப்பை பற்றியே நான் பேசவே இல்லை.
ஆ
நான் இண்டஸ்ட்ரியில் வந்தப்புறம் அவங்கள எப்படி அவங்க தயார் பண்ணிக்கிறாங்கங்கிறது இருக்கு இல்லையா?
ம்
இப்போ இந்த ஏஐ வரப்போகுதுன்னா இது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகலாம்.
ம்
இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நான் ஏஐ எப்படி த தயார் பண்ணிக்கிறேன்? ஒரு காலேஜ் ஹெச்ஓடி கிட்ட நான் பேசியிருந்தேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஹெச்ஓடி கிட்ட. ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அழகாக சொன்னாங்க. என்ன ஏஐ யூஸ் பண்ணுறாங்க,
ம்
இப்போ ஒரு ரெஸ்யூமே பண்ணுறதுக்கோ லெட்டர் எழுதுறதுக்கோ ஏஐ யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
And they are saving time. அந்த ஏஐ யூஸ் பண்ணி டைம் சேவ் பண்ணுறாங்க.
ம்
ஓகே, அந்த சேவ் பண்ண டைமில் என்ன பண்ணுறாங்க?
ம்
ஓகே, அதுக்கான பதில் இல்லை. சி இன்ஃபேக்ட் ரொம்ப அழகாக நேற்று ஒரு ஒன்லைனர் படித்தேன், A I is here to kill laziness அப்படின்னு.
ம் ம்
ஸோ நம்ம லேசியாக இருந்தோன்னா இதாக தான் சார்.
ஓகே, அது ஒரு ஏஐ தான், அது ஒரு ஏஐ தான், கற்றுக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
கற்றுக்கலாம் அப்படின்றப்போ அவங்க வேலையை வந்து ஐடி நிறுவனத்தில் இருக்கிற ஊழியர்களை ஏன் தூக்கணும்? அவங்களும் கற்றுட்டு வேலை பார்க்கலாம் இல்லையா?
நம்பர் ஆஃப் பீப்புள் அவ்வளோ தேவையில்லைல்ல.
ம்
நம்ம இப்போ பேசணும் இல்லையா, பத்து பேர் இருக்கிற இடத்துல எனக்கு ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்னு இருந்தேன்னா நான் ஏன் அந்த பாக்கி எட்டு பேரை வச்சுக்கணும்?
ம்
அந்த எட்டு பேர் யாருங்கிறது தான் நம்ம டிசைட் பண்ண. நம்ம ரெண்டில் இருக்கோமா எட்டில் இருக்கோமாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
ம் முன்னணியில் இருக்கணும், அதான் சொல்யூஷனா?
நம் நம்ம we should இங்கே பாருங்களேன், என் மேலே என் கம்பெனி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுதுன்னா அதுக்கான ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்குற ஸ்டேஜில் நான் எப்போயுமே இருந்துகிட்டே இருக்கணும்.
ஓகே சார்,
அதுதான் முக்கியம்.
நல்ல சார். நிகழ்ச்சி பண்ணுற நிறைய விஷயங்கள் பண்ணிட்டீங்க, நன்றி சார்.
Thank you.
நேயர்களே மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.